EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்டேட்னா, குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்கான வேகன்சி மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு T N P S C chairman S K Prabhakaran sir வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் மீட்டில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. குரூப் ஃபோருக்கான வேகன்சிஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வேகன்சிலிருந்து கவுன்சிலிங்குள்ளே மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தற்போது குரூப் ஃபோருக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து இருபது லட்சம் பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப் ஃபோருக்கான வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் அதிகரிக்க நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக சொல்லியிருக்காரு. அந்தந்த துறைகள்ல இருந்து வேகன்சி வந்த உடனே நாங்கள் அதை ஃபில் பண்ணிடுவோம், இந்த ஆண்டு நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸுக்கான வேகன்சியில் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இந்த ஆண்டுக்கான வேகன்சிலேயே கொடுக்கக்கூடிய வேகன்சியை சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தேர்வர்கள் வந்து வேகன்சியை பொறுத்து கவலைப்படாமல் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? வேகன்சி வந்து மேலும் மேலும் அதிகரிக்க தான் செய்யும் கண்டிப்பாக. ஏன்னா கவுன்சிலிங்க்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் வேகன்சிலேருந்து ஒம்பதாயிரம் வேகன்சி வரணும். கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆக பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் எக்ஸாம் ஆஸ்பிரண்ட்ஸு முக்கியமாக நல்லா படிங்க, எக்ஸாமில் பெர்ஃபார்ம் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து வரப்போகிற குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி வெளிவந்துடும் அப்படின்னு சொல்லி அதுவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேகன்சி அப்போது அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ நான் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோர்க்கான வேகன்சிஸ் வந்து எப்படி எந்த அளவு இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குன்னு சொல்லி முன்னாடி வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து அதை பாருங்கள். குரூப் ஃபோருக்கான வேகன்சிஸ் வந்து டைப்ரைட்டிங்கு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, ஃபாரஸ்டர் இந்த மூணும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் வேகன்சிலேருந்து நைன் தௌசண்ட் வேகன்சி வரலும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து வேகன்சியை பொறுத்து நீங்கள் கவலவே பட வேண்டாம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் முன்னாடி வரலுமே வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணி போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் எக்ஸ வேகன்சி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா எலெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எம்எல்ஏ எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால் கவர்மெண்ட் வந்து வேகன்சி அதிகமாக ஃபில் பண்ண தான் பார்ப்பாங்க, கம்மியாக ஃபில் பண்ண பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அதனால் ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து இதை பற்றி கவலைப்படாமல் படிச்சுக்கிட்டே இருங்க.
குரூப் டூக்கான வேகன்சியும் வந்து அதிகரிக்க நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸை வந்து எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட்ஸை உடனே ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களால் என்ன ஸ்டெப் எடுக்க முடியுமோ அதை நாங்கள் ஸ்டெப் எடுத்துகிட்ருக்கோம். அதே மாதிரி நடக்க போகிற எக்ஸாம்ஸோட ரிசல்ட்டையும் நாங்கள் குயிக்காக ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன் ஃபியூச்சரில் எக்ஸாம்ஸை வந்து எளிமைப்படுத்துறதுக்கான ஸ்டெப்ஸை வந்து நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுவும் சார் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து கவலைப்படாமல் படிங்க. ஓகேங்களா? இந்த வருஷம் குரூப் ஒன் எக்ஸாம் ஜூன் பதினாறாம் தேதி நடக்க போகுது. அதுக்கான ரிசல்ட்ஸும் குயிக்காக விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசல்ட்ஸு எக்ஸாமோட ரிசல்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.